உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே. அனுதினமே உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே. அனுதினமே உள்ளத்தில் நினைவாய் மனமே. தர்மத்தை நிலைநாட்ட தரணிக்கு வந்தவன், தர்மத்தை நிலைநாட்ட தரணிக்கு வந்தவன், தந்தை சொல் காக்கவே ஆரண்யம் சென்றவன். உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே. அனுதினமே உள்ளத்தில் நினைவாய் மனமே. தர்மத்தை நிலைநாட்ட தரணிக்கு வந்தவன், அரியணை விடுத்து ஆரண்யம் சென்றவன். உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே. அனுதினமே உள்ளத்தில் நினைவாய் மனமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே. அனுதினமே உத்தமன் நினைவே. உத்தம ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே. காண்போர் அனைவரையும் அன்பாய் தன்வசம் ஈர்த்தவன், காண்போர் அனைவரையும் அன்பாய் தன்வசம் ஈர்த்தவன், கையாய் கிடந்த அகலிகைக்கு கருணை காட்டி உயிர் கொடுத்தவன். காண்போர் அனைவரையும் அன்பாய் தன்வசம் ஈர்த்தவன், கையாய் கிடந்த அகலிகைக்கு கருணை காட்டி உயிர் கொடுத்தவன்.
உத்தம ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே அனுதினம் உள்ளத்தில் நினைவாய் மகனே. உத்தம ராமனை உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே அனுதினமே உள்ளத்தில் நினைவாய் மனமே. அன்னை சீதையுடன் அருள் வடிவாய் காட்சி தருபவன் அந்த உத்தமன். அன்னை சீதையுடன் அருள் வடிவாய் காட்சி தருபவன் அந்த உத்தமன். அடியவன் அனுமனின் இதயத்தில் என்றும் அடியவன் அனுமனின் இதயத்தில் என்றும் உகைபவன் அந்த உத்தமன் ராமன். அன்னை சீதையுடன் அருள் வடிவாய் காட்சி தருபவன் உத்தமன் ராமன். அடியவன் அனுமனின் இதயத்தில் என்றும் உகைபவன் அந்த உத்தமன் ராமன். அகிலத்து மாந்த வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் என்றும் நிலைத்திட அகிலத்து மாந்த வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் என்றும் நிலைத்திட அந்த உத்தமன். இன்னலும் தீமையும் இவ்வுலகை விட்டு இன்னலும் தீமையும் இவ்வுலகை விட்டு இன்னலும் தீமையும் இவ்வுலகை விட்டு அகன்றிட அந்த உத்தமன் ராமனை நினைவாய் மனமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே.
அகிலத்து மாந்தர் வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் என்றும் நிலைத்திட உள்ளத்தில் நினைவாய். அகிலத்து மாந்தர் வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் என்றும் நிலைத்திட உள்ளத்தில் நினைவாய். இன்னலும் தீமையும் இவ்வுலகை விட்டு அகன்றிட அந்த உத்தமன் ராமனை நினைவாய் மனமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே. அனு தினமே உள்ளத்தில் நினைவாய் மனமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே அனுதினமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே அனுதினமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே மனமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே மனமே அனுதினமே மனமே அனுதினமே மனமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் உள்ளத்தில் நினைவாய் மனமே அனுதினமே. உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் உள்ளத்தில் நினைவாய் மனமே அனுதினமே மனமே அனுதினமே உத்தமம் ராமனை உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் உள்ளத்தில் நினைவாய் மனமே அனுதினமே உத்தமம் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே அனுதினமே உத்தமம் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே அனுதினமே. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோகமே சகஸ்ரநாமதஸ்துல்யம் ஸ்ரீராமநாம வகானே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியத்தவ கிம் வதா ஸ்ரீராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. இந்த நகையாதொரு கவிதையை இயற்றி தனது மௌத்தாய்கனில் பாடிய வகை நண்பர் பட்டாபிராமன் அவர்களை நான் சிரம் தா சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். இதை பாட என்ன ஊ என்னை ஊக்குவித்த வகை நண்பர் ஸ்ரீராம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. காலை எழுந்தவுடனே உத்தமன் ராமனை ஒருபொழுது ஒரு வினாடியாவது அவனை எண்ண வேண்டும் என்ற நினைப்பினை கொண்டு வந்தவர் பட்டாபிராமன். பட்டாபிராமன், ஜெயராமன், கோதண்டராமன், வேங்கடராமன், கல்யாணராமன் என்று எத்தனை ராமன், ராமன் எத்தனை ராமன். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே என்று சொன்னார்கள். ராமன் என்று ஒரு வார்த்தை மனதிலே வந்துவிட்டால் அன்றைய பொழுது நன்றாகவே ஓடிவிடும். அந்த அளவுக்கு அந்த உத்தமன் ராமனை உதயத்தில் எழுகையில் உள்ளத்தில் நினைவாய் மனமே என்று எழுதிய பட்டாபிராமனை நாம் தினமும் போற்றுவோம், தினமும் போற்றுவோம். எல்லோருக்கும் வணக்கம். இது சுப்பு தாத்தாவின் எஃப்எம் ரேடியோ.